சென்னையை சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பாலமுருகன். இவருக்கும் ஸ்ருதி என்ற பெண்ணுக்கும் ஃபேஸ்புக் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு வந்துள்ளது. முதலில் நட்பாக பழகிய போது ஸ்ருதிக்கு பாலமுருகன் மீது ஆசை வந்ததாக தெரிகிறது. இதனால் மூன்று மாதங்களுக்கு பிறகு ஸ்ருதி பாலமுருகனிடம் அவரை திருமணம் செய்து கொள்வதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் திடீரென ஸ்ருதியின் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கிறது. இதனால் அவர் பாலமுருகனிடம் நடந்ததை கூறி நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் கேட்டுள்ளார். அதை நம்பிய பாலமுருகன் அவர் நம் வருங்கால மனைவிதானே என்று நம்பி அந்த பணத்தையும் கொடுத்துள்ளார். ஆனால் பணம் பெற்ற சில நாட்களிலேயே ஸ்ருதியை பாலமுருகன் தொடர்பு கொண்ட போது தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. பிறகுதான் பாலமுருகனுக்கு தான் ஏமாற்றப்பட்டுவிட்டோம் என அறிந்துள்ளார். காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஸ்ருதி மற்றும் அவரது தாய், சகோதரர் ஆகிய மூவரையும் கைது செய்து விசாரித்தனர். அப்போது ஸ்ருதி ஃபேஸ்புக் மற்றும் மேட்ரிமோனி மூலம் ஆண்களிடம் பழகி பல ஆண்களை ஏமாற்றி பல கோடி அளவில் பணம் பறித்தது தெரிய வந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.